கொள்ளலாம். இது ஒரு பக்கம் இருந்தாலும் விஷயம் என்ன அப்படின்னா, இது நாள் வரைக்கும் மிதுனத்திலிருந்து குரு நம்ம ராசியை பார்த்தார். இப்போ நம்ம ராசியாதிபதியை பார்க்க போகிறார். அவ்வளவுதான், இதுல ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இதில் ஏழரை சனி இன்னும் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருக்கு, பாக்கி இருக்கு, சொச்சம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாட்டனை குரு பார்க்க இருக்கிறார். அப்போ அந்த ஏழரை சனி நமக்கு நீர்த்து போகிறது, நல்லிஃபை ஆகிறது. நம்மளுடைய இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பது அப்படிங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. இப்போ இது நாள் வரைக்கும் நிறைய பிரச்சனைகளையும் தோல்விகளையும் அவமானத்தையும் துக்கத்தையும் துயரத்தையும் சார் கும்பராசிக்கு கும்பம்ங்கிற பேரை நீங்க எடுத்து தூக்கி வெளில போட்டு துன்பம் அப்படின்னு வைங்கன்னு வரக்கூடிய நபர்கள் சொன்ன வார்த்தைகளைத்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்படிலாம் நான் யோசிக்கவே இல்லை. இதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக தீர்ந்து போய்விடும். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியாதிபதிக்கு குரு பார்வை.